எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய சொற்கதம்பம்: இணையில்லாத தந்திகளை இணையாக இணைத்து இணைத்த இரு இணைத்தந்திகள் ஸ்வரமாக இன்னும் மூன்று இணைத்தந்திகள் தாளத்திற்காகவென இணைத்து இருக்கும் வீணையில். இணையில்லாத தந்திகளை இணையாக இணைத்து இணைத்த இரு இணைத்தந்திகள் ஸ்வரமாக இன்னும் மூன்று இணைத்தந்திகள் தாளத்திற்காகவென இணைத்து இருக்கும் வீணையில். இணையில்லாத தந்திகளை இணையாக இணைத்து இணைத்த இரு இணைத்தந்திகள் ஸ்வரமாக இன்னும் மூன்று இணைத்தந்திகள் தாளத்திற்காகவென இணைத்து இருக்கும் வீணையில். இணையில்லாத தந்திகளை இணையாக இணைத்து இணைத்த இரு இணைத்தந்திகள் ஸ்வரமாக இன்னும் மூன்று இணைத்தந்திகள் தாளத்திற்காகவென இணைத்து இருக்கும் வீணையில். இணையில்லாத தந்திகளை இணையாக இணைத்து இணைத்த இரு இணைத்தந்திகள் ஸ்வரமாக இன்னும் மூன்று இணைத்தந்திகள் தாளத்திற்காகவென இணைத்து இருக்கும் வீணையில். இப்படி நீங்களும் வேகமாக படித்து பயிற்சி பெறுவதோடு பொருளும் உணர்ந்திட வேண்டுகிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.